ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வடை செய்ய போகிறோங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கோலம் போட்டு வெளில வரத்துக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போதான் வந்து வடை சுட போகிறேன். இன்னும் சாமி கும்பிடல, வடை சுட போகிறேன். யார் லைவ்ல இருக்குது? லவ்வா கலையா யார் இருக்கீங்க? வாங்க சாப்பிட வாங்க. அட அப்பா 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 மிஸ்டர் எல்லாமே. எங்க ஊர்ல என்ன போயிட்டு இருக்கு தெரியுமா? போட்டி போயிட்டு இருக்கு, போட்டி. நாளைக்கு வைங்கடான்னு சொன்னதுக்கு நாளைக்கு வைக்காம இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்க வீட்டுல தானே வேலை பார்ப்பாங்க. என்னம்மா? யாருமா? வெற்றியும் அங்கதான் இருக்கிறான். அங்க போட்டி நடக்கிற இடத்துல தான் இருக்கிறான்.
யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்களோ ஒரு லைக்கை போட்டு வாங்க பேசலாம்.
அம்மா கொஞ்சம் எங்க பாரு.
என்னதுரா? ஏம்மா என்னம்மா சொன்னாங்க? எங்கம்மா அப்பா எங்கம்மா?
அப்படின்னா அதான் அங்க வீட்டுக்கு போயிருக்கேன்.
ஏன் என்ன சொன்னாங்க? என்ன எதுக்கு வந்துட்ட?
எனக்கு போட்டி முடிஞ்சிருச்சா?
ஆ,
இவனுக்கான போட்டெல்லாம் இல்லை, அந்த குட்டி பசங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. பெரியவங்களுக்கு வச்சுருக்காங்க.
பெரியவங்களுக்குலாம் என்னென்ன வச்சுட்டு இருக்காங்க?
அதான் அந்த லேடிஸ் ஏதோ ஓடி போய் ஊசி நூல் கோத்தாங்களா என்னன்னு தெரியல.
ஆ
அது போயிட்டு இருந்தது. சரி அதான் நீ இருக்கியா, சும்மா உட்காந்துருந்தான், இருக்கிறதா இருப்பா வரியாப்பா அப்படின்னு அப்பா கூட வாடா போலாம் நம்ம சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ ம். வெங்கட்டு அவனே கூட்டு வர வேண்டியதுதானே.
எங்கிட்ட அங்க இருக்கான்?
அப்புறம் என்ன அவன்
இல்ல இல்ல, எதுவுமே கலந்துக்கவே இல்லை.
அப்புறம் ஏன்டா வெயில்ல போய் உட்காந்துருக்க லூசு பையல?
வெயிலா இருக்கு அங்க.
பைத்தியக்காரனாடா நின்னு. அவங்க வைக்கிறாங்க பாரு போட்டு மேயிறாண்டிங்க.
நம்ம இங்க வைக்கலாம். இப்ப யாரு கரும்பு கரைச்சி தின்றாங்க?
கரும்பு. ஆ சுட்டுட்டு இருக்கியா? நான் போறேன், சோறாக்க போறேன்டா.
ஏன் நீ என்ன பண்ண போற?
இந்த பாரு லைவ் போட்டிருக்கேன் பாரு, வா.
ஐயா நான் இப்ப சுடல, ஓடு
சுடுத மணி ஆகுது. இந்த மீனை மட்டும் அலசிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
போய் எடுத்துட்டு வா.
சுடுறியா? அந்த பாரு இருக்கு, தண்ணி இருக்கு பாரு. இது கை நனைச்சுக்கிறதுக்கு.
ம். உப்பு போட்டியா வடையில?
உப்பு போடாம எப்படி வடை சுடுவாங்கள? ஐயோ ஐயோ, இந்த ஃபெஸ்டிவல் டைம் வந்தாலே காண்டாவது எனக்கு.
ஏன்?
ஃபெஸ்டிவல் டைம்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா எல்லாரும் போய் அங்கே நிற்கணும். இப்போ சோறாக்கிட்டு இருக்கோம், அங்கே போகலாம்.
ம்.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது எனக்கு இங்கே வேலையே லேடிஸ் எல்லாம் யாரும் இல்லை.
அங்க யாரும் இல்ல. ஆஹா, சுகி அப்புறம் ஒரு இன்னொரு 2, 3 பேர் இருக்காங்க. அவங்க தெரியல. இவங்க வீட்லலாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஆள் இருக்காங்க.
அவங்க ஊர்
அதனால அவங்க போய் நிக்கிறாங்க அங்க.
மெஜாரிட்டி அவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க.
ஆ.
அவங்க
குழம்பு திறந்து என்ன கதியில இருக்கு, என்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துட்டு போ.
குழம்ப திறந்து என்ன ரேஞ்சுக்கு இருக்கா? நீ வச்ச குழம்பு ரேஞ்சுக்கு நல்லா இல்லாமையா இருக்கும். ஓ my God. இந்த அடுப்பை மாற்ற சொன்னா எங்கள் அப்பா மாற்ற மாட்டேங்குது. அவங்க என்ன டீ தானே போட்டு குடிக்கிறாங்க, அவங்களுக்கு எதுக்கு அடுப்பு?
எதை எடுத்துட்டா இப்போ அதே இதுல கலக்குறது.
கரண்டியே இல்லையா? குழம்பு கரண்டியே வீட்டுல? ஆ குழம்பு சத்யா அப்புறம் நான்
தேவையில்லாத வார்த்தை விடாத எனக்கு. என்னத்துக்கு இப்போ சத்யா நீ?
ஏய் வா, அது குழம்ப பார்த்து காய பிடிச்சி.
இது என்னது இது?
பசிக்குது.
ஏது
இதான் ஆயிடுச்சுப்பா, சிக்கன் குழம்பு ஆயிடுச்சுப்பா.
இது? அந்த சோறு எடுத்தது. இந்தா இந்தா
இது ஐயில் வைக்க வேண்டியதானே?
இந்தா.
இந்த விஷயத்துக்கெல்லாம் சிட்டி தாங்க லாயக்கு. சிட்டில நேரம் சாப்பிட்டுட்டு உட்காந்து எல்லாம் படம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
இங்க வந்து வீடு பெருசா இருக்கிறதுக்காக ஒரு வேலையுமே பார்க்க முடியல. அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி சுத்தி தான் வர வேண்டியதா இருக்கு. வேலையே ஓட மாட்டேங்குது மக்களே. என்ன பண்றது? இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல சத்யா.
ம்.
பாட்டு ஒண்ணா தானே பிரச்சனை.
ம்ஹ்ம்.
இல்ல பேசுறதும் ஒரு பிரச்சனை இல்லைல்ல. ம். வாங்க சாப்பிடலாம்.
ஏன் இப்படி சாயுது?
அது அடுப்பு சரியில்லை. அருமையான சுவையான மொறுமொறுன்னு என்ன வடை அதுக்கு பேரு?
மசால் வடை.
மசால் வடை.
மசால் வடையா?
நீதான் மசால் வடை. ஐயோ! மெது வடை. சாரிங்க. சாரிங்க. அதுக்கு தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் எதா இருந்தாலும். இல்லன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிலைமை தான். அவள்தான்.
மொளகாத்தூள் போதுமான கொஞ்சம் மொளகாத்தூள் போடவா?
போதும் போதும்.
காரமா இருக்கா பாத்தியா?
குழந்தைங்க சாப்பிடணும் சத்யா.
இனிப்பா இருக்க போது அப்புறம்.
அது இனிப்பா இருந்தாலும் பரவாயில்ல. என் வீட்டு பிள்ளைவ தின்னுடும்.
மூடி வை. எங்க மூடி?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்க வீட்டுல நாங்க வந்து நான்வெஜ் செஞ்சுட்டு இருக்கோம். இல்ல அவங்களுக்கெல்லாம் தர மாட்டேன். லைக் போடுங்க, அப்பதான் தருவேன். நியர்பைல யாருனா இருந்தீங்கன்னா வாங்க. ம். உங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே வடையும், அப்புறம் என்ன இதுக்கு பேர் என்ன? சிக்கன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன் வறுவலு. நல்ல வேளை கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
கமெண்டா பண்ணல மச்சி. ஆன்ல தான் மச்சி இருக்கு.
ஆ.
அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியல போல இருக்கு மச்சி.
தெரியலையா?
இல்ல நான் பேசுவாங்க மச்சி. இந்தா புடி, நான் போறேன். மக்களே என் வீட்டுக்காரர்
இந்தா ஆயிடுச்சுப்பா. சோறு ஆயிடுச்சு அதவா? ஐயோ வெற்றி சோறு ஆகலடா, குழம்பு தான்டா ஆயிருக்கு.
இருப்பா இருப்பா இருப்பா. உனக்கு பிடிச்ச வடை இருக்கு, சாப்பிடுறியா?
ஏ ஆமா, அவனுக்கு பிடிச்ச வடையாச்சே இது. வடை சாப்பிடுறியாப்பா?
புடி சத்யா. நீ இந்த நேரம் நான் அடுப்பு அங்க பத்த வச்சிருப்ப சத்யா வெளியில.
நான் உன்னை எப்பயோ போக சொல்லி அரை மணி நேரம் ஆகுது.
நான் ரொம்ப நேரம் தான் எண்ணெய் இழுத்துக்கும், எண்ணெய் இழுக்கும்.
உன்னை போக சொல்லி நான் அரை மணி நேரம் ஆகுது. என்ன
இந்தா இதை எடுத்துட்டு போறேன். இப்ப நீ புட்டு போடு.
என்ன மட்டும் சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் அதை எடுத்துன்னு போறேன்ற.
என்னத்த எடுத்து போட்டுட்டு போறேன். ஐயோ ஐயோ, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மக்களே, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஏய் சவுண்ட் ஆஃப் பண்ணு.
இப்போ வந்து பாட்டு ஓடிட்டு இருந்தது, அதனால தான் ஆஃப் பண்ணிட்டேன். யாரா அது? ராக்கி கிளியரா? என்னது கிளியர் ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க ஃபுல்லா மியூசிக் ஓடிட்டு இருக்குது. அதனால வந்து சவுண்ட் ஆன் பண்ண முடியல. அப்புறமா போட்டுக்கலாம் தேவா. அப்புறமா போட்டுக்கலாம் லைவ்.